மேல யாராச்சும் சமையல் செய்யறது ஈஸின்னு சொல்லி பாருங்க, கஷ்டங்கிறது பட்டாதான் புரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் செஞ்சுருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. யார் சமைக்க போகிறாங்க, என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இன்றைக்கி நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்யலான்னு ஒரு சின்ன பிளான். நான் தான் இன்றைக்கி வந்து குக் பண்ண போகிறேன். இந்த நான்வெஜ் எப்படி செய்கிறதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா சரோ நான்வெஜ் செஞ்சு நான் பார்த்துருக்கேன், பக்கத்தில் இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதை எனக்கு ஃபுல்லாக மெமரிஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு நான் இன்றைக்கி நானே குக் பண்ணி தரேன் உங்களுக்கு. ஸோ எப்படி இருக்கும்னு தெரியல, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நான் ரெடி பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஓகே பண்ணி இப்போ நான் கொண்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா மட்டன் தான். ஸோ மட்டன் தான் இப்போ செய்ய போகிறோம். சரி வாங்க குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சு அதில் வந்து கடலை நான் ஆல்ரெடி ஊற்றியாச்சு. ஸோ கொஞ்சம் நல்லா காஞ்சிச்சு. அதில் பார்த்திங்கன்னா கடுகு போட்டுருவோம். ஃபஸ்ட்டு கடுகு போட்டால் கொஞ்சம் டக்கு டக்குன்னு வெடிக்கும், கொஞ்சம் தள்ளியும் கூட போட்டுக்கலாம். ஏன்னா டக்குன்னு என் மேலே தெரிச்சிடும்னு ஒரு சின்ன இது. ஸோ இப்போ தான் தெரியுது லேடிஸில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்கன்னு. அடுத்தது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தையும் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம் போட்டு. கொஞ்சம் ஜாலியாக தான் அந்த நான்வெஜ் செய்யலாம் அப்படின்னு எனக்கு தோணிகிட்ருக்கு. பட் ஆனால் அது இதை தப்பாக செஞ்சிருவோமோ அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பதட்டத்திலே செய்கிறனால தான் வந்து என்ன செய்கிறது அடுத்தது என்ன போடணும்னு யோசிச்சுக்கிட்டே நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஆனால் ஜாலியாக செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, பட் எனக்கு அது தெரில. பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிடணும்னு மட்டும் எனக்கு இதாக இருக்குது. பட் இருந்தாலும் நான் செஞ்சு முடிச்சிடுவேன் கண்டிப்பாக. உங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சு கொடுத்துருவேன் அப்படின்னு நான் செஞ்சிட்ருக்கேன், குக் பண்ணிட்டுருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை போட்டுருவோம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். நல்லா இதாகட்டும், கொஞ்சம் நல்லா அந்த ஸ்மெல் லைட்டாக வரும். அது வர்றதுக்கு வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டே இருக்கணும்.
அடுத்தது ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஒரு தக்காளி போதும்னு நினைக்கிறேன், ஹாஃப் கேஜி தானே.
பாருங்க பாருங்க மக்களே பாருங்க.
இல்லை, நம்ம குக்கிங் செய்யறதுக்கு நம்ம பிரச்சனை இல்லை, பட் நம்ம சேஃப்டியாக செய்யணும், அதுதான் ரொம்ப மெயின்.
அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, எண்ணெய் ஊத்துனா தெறிக்கத்தான் செய்யும்.
கஷ்டம் தெரியுது. குக்கிங் பண்ணுறது அவ்வளோ ஒன்றும் ஈஸி இல்லை. லேடிஸ்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது.
மேலே யாராச்சும் சமையல் செய்யறது ஈஸின்னு சொல்லி பாருங்க, கஷ்டங்கிறது பட்டாதான் புரியும். அவ்வளோலாம் ஈஸி இல்லை. எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் ரொம்ப கஷ்டமான வேலை என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு என்னோட சாய்ஸ் சொல்கிறேன், சமையல் பண்ணுறதான்ப்பா. வேற எதுவும் எனக்கு தெரிஞ்சு கஷ்டமாக தெரியல.
சமைக்கிறத விட அதை கழுவுறது இருக்குதே.
ஓகே, நல்லா வணங்கி, ஓகே நல்லா வணக்கி விட்டாச்சு. அடுத்தது நம்ம இந்த மட்டன் போட்டலாம்.
மட்டன் கழுவி இருக்குதா?
கழுவிருக்கேன், மஞ்சள் தூள் போட்டு கழுவிருக்கேன், நல்லா சுத்தமாக கழுவிருக்கேன். 3 டைம் வாஷ் பண்ணியிருக்கேன் தண்ணியில் போட்டு.
சூப்பர். அந்த கறி நல்லா இருக்குமான்னு தெரியல. அதே மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு செய்யற. இந்த மாதிரிலாம் நாங்கள் செஞ்சோம்னா நீ ருசியா திங்க முடியாது.
ஓ, சந்தோஷ பிரியமா செஞ்சாதான் அதுல டேஸ்ட் வரும்னு சொல்லுவாங்களே, அப்படித்தான்.
ஆமா பின்ன அது மூஞ்சி என்னமா ஜுமாங்கி குரங்காட்டு வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிற.
உருன்னு அப்ப உருன்னு வச்சுட்டு இருந்தா டேஸ்ட் உருன்னு தான் இருக்குமா?
வீடியோ எடுக்கிற எனக்கே கடுப்பா இருக்குது அந்த முகரையை பார்த்தா.
பாக்குறவங்க அதை விட கழுவி கழுவி ஊற்றுவாங்களே, கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் செய்யறேன்.
அடுப்பை கொஞ்சம் வேகமாக வச்சுக்கப்போ கறி வேகும். விட்டுரு வதங்கட்டும். போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருப்பேன். என்னமோ அது என்ன சாமி கேசரி கிண்டுற மாதிரி. அடுத்தது என்ன? அடுத்தது என்ன ரெடி பண்ணி வச்சிருக்கிற?
அடுத்தது வந்து
என்ன வெங்காயம் முழுசா இருக்குது, இஞ்சி பூண்டு முழுசா இருக்குது.
ஆமா வெங்காயம் இருக்கு, இஞ்சி பூண்டுலாம் இருக்கு. ஆமா, இது வந்து இதுக்கு எதுக்கு
எதுக்கு
அது வந்து
பரணி? எப்படியோ பரணி
தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு, ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. அதை வந்து நம்ம வந்து மிக்சியில போட்டு பேஸ்ட் பண்ணோம். எனக்கு நல்லா நான் வந்து டக்குன்னு நீ ஜாம் பண்ற, நீ டக்குன்னு இதா ஜர்க்காகாதா நீ திடீர்னு கேள்வி கேட்டது.
பையன் வேற யோசிக்குது, ஐயோ இவரு சமைச்சு நம்ம எப்படா சாப்பிட்றது அப்படின்னு.
இல்ல இல்ல இல்ல, இது வந்து நம்ம பேஸ்ட் அரைக்கணும் நல்லா மிக்சியில போட்டால் தான் நம்ம எனக்கு ஒருத்தராச்சும் ஆமா சொல்லாம சொன்னீங்கன்னா நான்
சாமி சொல்லு சாமி, எப்படி சொல்லிடு, எப்படி என்னன்னு சொல்லிடு.
இது வந்து மிக்சியில போட்டு அரைக்கணும். ஓகே, வெங்காயத்தையும் ஆட்டும், அதாவது செக்கில் இருந்தால் ஆட்டுவாங்க, நம்ம வந்து மிக்சி தானே, அதனால வந்து ரெண்டையும் மிக்சியில் போட்டு பேஸ்ட் மாதிரி பண்ணி போட்டோம். அதுக்கப்புறம் வந்து அந்த இல்லை, அதாவது நான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் எப்படி அவனுக்கு கறி செய்யறது அப்படின்னு.
அது நீ செய்யுங்க, ஏன் அவங்ககிட்ட கேக்குறீங்க? அதெல்லாம் அவன் செஞ்சிருவான்.
ஓகே, கொஞ்சம் நேரம் இதாகட்டும், இல்லை கொஞ்சம் நேரம் ஹீட் ஆகட்டும், கறி கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
எதாகட்டும், ஹீட் ஆகிறதா வேகட்டா
அதை கறி கொஞ்சம் நல்லா பதமாகட்டுமாப்பா,
பதமாகட்டுமா?
கறி திங்கிற மாதிரி ஆகட்டும்பா, போதுமா? இதுக்கு மேல ஒருத்தர் ஒன்றும் சொல்ல முடியாது.
அதாவது ஒரு கறி வதங்கட்டும்னு சொல்றதுக்கு எத்தான சொல்ற அப்படி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சாச்சு, வெங்காயம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். கறி ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கு,
வேகல வதங்கியிருக்கு சொல்ல, முதல்ல அது சொல்ல தெரியுதா?
வதங்கி இருக்கு.
வேகுது வதங்குறது இதெல்லாம் உனக்கு சொல்ல தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், அந்த அது மட்டும் எனக்கு சொல்ல தெரியலைங்க, என்னன்னு தெரியல.
எல்லாரும் நான் சமைக்கிறேன்னு வேற வந்து நின்றுற.
சரி ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு விடலாம்.
அப்படியே அது ஊத்தணும்னு ஒரு சவுண்டு மாறுது பாத்தீங்களா?
ஊத்துனா அப்புறம் எரியற நெருப்புல என் தண்ணியை ஊத்துனா அப்புறம் அவியத்தானே செய்யும் அந்த மாதிரி.
இல்ல திடீர்னு அந்த சவுண்டு மாறுறது தான் நம்ம செய்யறது கரெக்டா ஒரு ஃப்ளோவா போயிட்டு இருக்கு நமக்கே தோணுது.
ஆமா ஆமா,
தப்புன்னு தப்புன்னு காமிக்கும் போல.
நீ சமைச்சாலே எனக்கு டென்ஷன் ஆகுது, நானே சமைக்கிறவா இந்த பக்கம்.
இல்ல இல்ல இரு, நான் தான் ஆர்டரா தானே போயிட்டு இருக்கேன், லைன் பை ஒன் பை ஒன்னா போயிட்டு இருக்கேன்ல. இப்படிதான் சொல்ல முடியும் எக்ஸ்பிளைன் பண்ணி.
பரணி மியூட் பண்ணு லைட்டா.
நம்ம என்ன எக்ஸ்பர்ட் குக்கிங்கா? நம்மளே இப்பதான் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஏன் தெரியலன்னா யூடியூப்பை பார்த்து எல்லாம் வெகு பேர் இப்ப வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. இருக்கவே இருக்குது யூடியூப்னு சமைக்க தெரியாம போற பேச்சுலர்ஸ் எல்லாம் யூடியூப்பை பார்த்து ஒரு சின்னதா சுடுதண்ணில இருந்து ஆரம்பிச்சு இப்ப பிரியாணி வரைக்கும் பின்ன இப்ப எவ்வளவு வரைக்கும் எக்ஸ்பர்ட் ஆயிட்டாங்க.
கரெக்டு தான், கரெக்டு தான், நீ சொல்றது கரெக்டு தான். ஆனா அது நான் வந்த அளவு நமக்கு வர மாட்டேங்குதே செய்யறது, அதான பிரச்சனை. சரி, அடுத்து வெங்காயத்தை அரைச்சு வச்சிருப்பா, அதை போட்டுருவோமா? ஓகே. அடுத்து பாத்தீங்கன்னா உப்பு போடலாம். மெயினான உப்பு போட மாட்டோம். இதுலதான் நம்ம ஒரு சின்ன தப்பு பண்றோம். கல்லுப்பா நைஸ் உப்பான்னு யோசிப்பீங்க, அது கிடையாது, கல்லுப்பு தான் போடணும்.
ஏன்னா உப்பு ஜாடி எடுத்து உள்ள கொட்ட போறியா தலைகீழா?
இல்ல, அதாவது ஒரு தேவையான அளவு உப்பு, கல்லுப்பு இவ்வளவு போதும்னு நினைக்கிறேன். போதும் சார்?
என்ன கேக்குற?
அதிகமா போச்சுன்னா போதும் போதும். கம்மியா இருந்தா கூட நம்ம வந்து செஞ்சதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
எச்சா போட்டோம்னு வச்சுக்கோங்களேன் தப்பாகி போயிடும்.
சரி சரி சரி.
உப்பு போட்டாலும் அப்படியே கொஞ்சம் அப்படியே கிளறி விடணும். இப்பதான் நம்ம மெயினான ஒரு இதுக்கு வரப்போறோம். ஏன்னா இப்ப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறது மட்டன். ஸோ இப்போ இதுக்கு என்ன தேவை? மட்டன் மசாலா தேவை. இப்போ அதை தான் நம்ம போட போறோம். மட்டன் மசாலா. இப்போ இது வந்து ஒரு மலைச்சாரல் மாதிரி போடக்கூடாது, அப்படியே கொட்டணும். இதனோட அளவு மட்டும் எனக்கு நிஜமா தெரியல சார், நீயே சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல.
எனக்கு தெரியாது, சமைக்கிறேன்னு வந்திருக்கல
ஏன்னா இல்லை எவ்வளோ ஏன்னா நம்ம வாங்கிட்டு இருக்கிறது 100 கிராம் பாக்கெட்டு, கறி வந்து அரை கிலோ வந்து கொண்டு வந்திருக்கோம். அப்போ அரை கிலோவுக்கு வந்து நம்ம எவ்வளோ போடணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டு.
ஏன் டவுட்டு? போடு, குத்துமணிக்கா போடு போடு, ஒரு மதிப்பா போடு.
ரொம்ப காட்டமாயிடுச்சுன்னா
அப்புறம் எப்படி கத்துக்கிறது சமையல் எல்லாம்?
ஒருவேளை புரிஞ்சிருச்சு, அரை கிலோ கறிக்கு 50 கிராம் மசாலா போடணும், கரெக்டா?
தெரியாது.
போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். போதும், இன்னும் கொஞ்சம் போடலாம். போதும்.
ஃபுல்லாக கறி ஃபுல்லாக அது ஒட்டணும். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன டிப்ஸ் தான். அதாவது இந்த அரை கிலோக்கு அந்த அரை பவுல் ஊற்றினா ஒரு இல்லை வெந்துடும்.
அப்படியா? அதுல வெந்துருமா?
இல்லை
இந்த தண்ணியில வந்து கறி வெந்துருங்கிறாங்க.
கறிக்கு மேலே தண்ணி முதங்கணுமா இல்லை கறிக்குள்ளே தண்ணி முதங்கணுமா?
ம்
கறிக்கு மேலே தான் தண்ணி முதங்கணும், எனக்கு ஞாபகம் இருக்கு. யாரை ஏமாத்துறீங்க? ம்
ம் சரி, அடுத்தது அவ்வளவுதானா?
அவ்வளோ. நீ அடுத்து வந்து இல்லை அது என் குக்கிங் மேலே எனக்கு டவுட் வருமா?
உப்பு காரெல்லாம் பார்க்க வேணாம்.
உன் குக்கிங் மேலே எனக்கு டவுட் வரும். என் குக்கிங் மேலே எனக்கு எப்படி டவுட் வரும்? எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக தான் இருக்கும்.
நாங்க தான் சாப்பிட போறது.
எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குப்பா 100%.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஏதோ உனக்காக நீ சொல்றதுக்காக டேஸ்ட் பண்ற. நீ நினைக்கலாம் நல்லா இல்லைனாலும் நல்லா, நான் கண்டிப்பா நான் உண்மையைத்தான் சொல்வேன்.
அப்படியே வேற லெவல் அப்படி துறப்பிய வாய. ஃபர்ஸ்ட் பரணியே இங்க வா.
சீரியஸ்லி சொல்றேன்.
வேணாம், பையன் தான் டெஸ்டிங். வா தங்க வா, போ போ போ.
சரி ஓகே, என்ன சொல்ல வர்றதுன்னு கேட்கறதுக்கு முன்னாடி ஆசைப்பட்டேன். சரி ஓகே.
பையன்கிட்ட கொடுங்க, உப்பு காரம் பார்க்கட்டும்.
என்னடா அப்பாவோட குக்கிங் சமையலோடைய உப்பு காரம் மசாலாவுடைய சுவையை சொல் பார்க்கலாம். என்ன இருக்கு என்ன இல்லை எல்லாமே குட்டா. எவ்வளவு மார்க் கொடுப்பேன்?
ஏப்பா எல்லாம் கரெக்டா இருக்கா?
உப்பு காரம் சொன்னனாலயா? இதனாலதான் நான் சொல்றதுக்கு வரக்கு முன்னாடி லைட் டெஸ்ட் காமிச்சேன். டேஸ்டா இருக்கு. எனக்கு தெரியாதா என்னோட ப்ரிப்பரேஷன் பத்தி எனக்கு தெரியாதா? ஓகே, அடுத்தது ஃபைனல் மூடி போடலாமா? ஓகே, சவுண்டு கேட்குது, கொதிக்கிற சவுண்டு கேட்குது. விசில் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். மட்டன் ஆக்சுவலாக நம்ம மட்டனுக்கு வந்து எத்தனை விசில் விடணும் அப்படிங்கிறது ஒரு டைம் இருக்கு. அதை வந்து நான் சொல்லிடுறேன். மட்டனுக்கு அதனால கொஞ்சம் நல்லா வேகும் அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 or 6 whistle வந்து நம்ம விடணும். அப்பதான் வந்து நல்லா கறி வேகும் அப்படிங்கிறது நான் வந்து நிறைய
புதுசா யாராவது சமைக்க எங்க வீடியோவை பாருங்க, கத்துக்கலாம்.
சேனல் நான் பார்த்திருக்கேன். ஆக்சுவலாக ஒரு ப்ரொஃபஷனல் குக்கிங் தான். உங்ககிட்ட நிறைய விளையாண்டுட்டு இருந்தேன். நான் செய்யாத சமையலே கிடையாது. ஆக்சுவலாக நான் நான்வெஜ் வெஜ் எல்லாமே A to Z, South Indian food, North Indian food எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக செய்வேன். பட் நான் வீடியோ ஆக்சுவலாக நான் வீடியோ போடுறதில்ல, வீடியோஸ் போடுறதில்ல.
அதெல்லாம் ஹோட்டல்ல தான் செய்வாங்க. ஏப்பா பாத்துருப்பாரு, பாத்துருப்பாரு.
ஆக்சுவலாக எப்பவுமே ஒரு ப்ரொஃபஷனல் குக்கிங் வந்து ப்ரொஃபஷனல் சொல்ல மாட்டாரு. பட் உங்களுக்காக நான் அதை இவ்வளோக்காக சொல்லிட்டேன். வேற எதுவும் இல்லை. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, செஞ்சு தடபடல விருந்து.
பையனோட ரியாக்ஷனை பாருங்க.
இவ்வளவு பெரிய உருட்டு உருட்டுனா அப்புறம் யாருதான் நம்புவா? சத்தியமா எனக்கு சமைக்க தெரியாது. சும்மா கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு டீசெண்டான ப்ரொஃபஷனல் குக்கிங் மாதிரி நடிச்சு காமிச்சேன்.
சரி, சில்லிக்கு ரெடி பண்ணுவா.
அடுத்து சில்லிக்கு வந்து கேட்டு கேட்டு செஞ்சிருவோம். ஆக போன்லெஸ் சில்லியும் இருக்கு, போன் சில்லியும் இருக்கு.
எல்லாத்துக்கும் தெரியும்.
நான் வாங்கிட்டு வந்திருக்கிறது போன்லெஸ் சில்லி தான் ஒன்லி. இங்க பாருங்க, கறி அது செஞ்சாதானே சில்லி.
சில்லி இல்ல கறி. பாருங்க, இவனை எல்லாம் சமைக்க சொல்லி வீடியோ போட சொல்றீங்களே, என்னை போட்டு எப்படி டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு.
ஓகே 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 ஓகே. அது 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 சில்லி ஆனதுக்கு அப்புறம் தான் அது சில்லி. இப்போ வந்து அது கறி. வாங்க, அந்த கறியை வந்து நம்ம சில்லியா மாத்துவோம்.
இப்பதானே பிணைஞ்சு வச்ச. நான் போய் 2 குடம் தண்ணி கொண்டு வர்றதுக்குள்ள அதை பிணைஞ்சு வச்சே இல்ல. அது எப்படி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகாம போடணும்னு சொல்லி சொல்ற நீ?
ஏ இதுக்கு 10 நிமிஷத்துக்கு மேல ஆச்சு பிணைஞ்சு வச்சு.
இப்பதானே நான் போயிட்டு 2 குடம் தண்ணி எடுத்துட்டு வந்தேன், அப்பதானே பிணைஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்
என்ன நீ சில்லி நீ செய் போ. அந்த இது நீயே செய்.
ஏதா
அந்த இது சில்லி ஆக்குறதா?
அதைத்தான் சொன்ன. அப்புறம் மறுபடியும்
இந்த கறியை சில்லி ஆக்கும் குக்கிங்கை சரோ செய்வான். போ.
நீ எல்லாம்
நான் வந்து மட்டன் ஸ்பெஷல் தான், சில்லி கிடையாது.
பரணி, நீ என்ன சொல்ற பரணி சொல்லு.
சொல்லு, அப்பா வந்து மட்டன் ஸ்பெஷலிஸ்ட் தான், சில்லி செய்ய மாட்டாரு சொல்லு.
மட்டன் மட்டும் செய்றீங்க?
மட்டன் ஸ்பெஷலிஸ்ட்னா மட்டன் தான் செய்வாங்க.
எல்லாமே செய்யணும், எல்லாமே செய்யணும்.
சரி, நீ இதை இந்த நீ செஞ்சிரியா ப்ளீஸ்?
ஏன் இது எண்ணெய்க்குள்ள போட்டா எண்ணெய் தொடப்படப்படன்னு தெரிக்கும்.
இல்ல, நான் மட்டன் வந்து ஒரு 3 மணி நேரமா செஞ்சேன்னா ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
3 மணி நேரமா சிரிச்சிருவாங்க. 3 மணி நேரம் செஞ்சோன்னு சொன்னீங்கன்னா சிரிச்சிருவாங்க. என்ன
இல்ல, கடைக்கு போனது, வாங்கிட்டு வந்தது, அந்த பொருள் வாங்கினது, அதெல்லாம் மொத்தமா டோட்டலா ஒரு 3 ஹவர்ஸ்.
நீ வந்து அப்படி சொல்ல கிடையாது, நீ அப்படி சொல்ல கிடையாது, செஞ்சேன்னு தான் சொன்னேன். மத்த நீ வாங்கிட்டு வந்ததுல இன்க்ளூட் பண்ணவே இல்லை, ஓகேவா?
ஏய், அது மட்டன் சொன்னா A to Z தான்ப்பா. ஒரு 3 ஹவர்ஸ் நான் ஒர்க் பண்ணிட்டேன் போதும் என்னால.
நீ வந்து சொன்ன வேலைக்கு மழுப்பாத, ஒத்துக்கோ.
சரிப்பா, எனக்கு சில்லி செய்ய தெரியாதுப்பா, நீயே செஞ்சிருப்பா போப்பா. செய்ய தெரியாத அதை வேணா சொல்லு, செய்யறேன்.
பாத்திரம் எல்லாம் கழுவணும் இல்ல சிங்கில கிடக்கு.
பாத்திரம் கழுவுறது எத்தனை பாத்திரம் கழுவுவோம் சொல்லு? சட்டி முட்டி சாமானத்தை பூரா தூக்கிட்டு வந்து போடு, அத்தனை கழுவுற. என்ன சரோ, சில்லி நீ போடுறியாட்டு இருக்கு?
உங்களை போட விட்டோம்னா
வாய் என் வாய் வேற கமெண்ட் இருக்க மாட்டேங்குது.
எனக்கு இப்பவே டென்ஷன் ஆகி தலை வலிக்குது.
என் வாய் வேற கமெண்ட் இருக்க மாட்டேங்குது. நான் பண்றேன் பண்றேன்னு பில்டப் பண்ணி போட்டு எனக்கு பண்ண தெரியும்.
அப்படி இல்ல, இந்த ஒரு சில்லி போடுறதுக்குள்ள அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் வரும்.
ஆமா, வேற இதுல என்ன அதிகம் இருக்குல்ல, அதனால நான் கொடுக்கல. எனக்கு மேல சில்லி போட தெரியல, அதனாலதான் கூட கொடுக்கலாம் அப்படி.
சில்லி எழுதி எடுத்து எண்ணெய்க்குள்ள போட போறீங்க, அவ்வளவுதான்.
பரவாயில்லையே,
என்னமாமா பரவாயில்ல, ஹோட்டல்ல மட்டும் போனவனே சாப்பிட்றீங்களா? எப்படி இப்படித்தான்?
சுட சுட போட்டு கொடுக்குறாங்க, சூடா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அநேகமா இது நல்லா ரெடி பண்ணி வச்சிருக்கேன்ல, அதனால வந்து கொஞ்சம் டேஸ்டா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. செய்யறது அப்புறம் நீ எண்ணெயில போட்டு எடுக்கிற அவ்வளவுதானே.
சரி, அதை நீங்க செய்யுங்க, வாங்க வாங்க செய்யுங்க.
இல்ல வேண்டாம் வேண்டாம், நீ செய். இல்ல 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 இல்ல, சும்மா அதை அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
வேகட்டும்.
என் வாய் வேற கம்முனே இருக்க மாட்டேங்குது. இதுக்கு தான் நான் பேசுறதே இல்லை, அமைதியா இருந்துக்கிறேன். யாரோ ஒருவன் உள்ளே வருகிறான்,
வருகிறார். யாருக்கு தான் சில்லி பிடிக்காம இருக்கும்?
மெது மெதுவாக கிச்சனில் என்ட்ரி கொடுக்கும்.
இன்னைக்கு பரணிக்கு வந்து லீவு, எக்ஸாம்னால லீவ் விட்டுருக்குறாங்க சாருக்கு.
லீவு.
இல்லை சாயங்காலம் வந்து செஞ்சு கொடுப்போம். நம்ம வீட்டில் வந்து ஞாயிற்றுக்கிழமை செய்யறதே பெரிய விஷயம். இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எங்களுக்கு வரவே கூடாதுன்னு இருக்கும் தெரியுங்களா?
ஆமாங்க, நமக்கு எப்பவுமே புதன்கிழமை தாங்க. எங்க ஏரியா பொறுத்தவரை புதன்கிழமை தாங்க வெயிட்.
புதன்கிழமை சந்தை நாள். நிறைய பேர் வீட்டுல புதன்கிழமை செய்வாங்க. ஆனா எங்களுக்கு வந்துட்டு இந்த புதன்கிழமை சாரி இந்த ஞாயிற்றுக்கிழமை வரவே கூடாதுன்னு நினைக்கிறோம்.
சம்பள நாள்.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லார் வீட்லயும் நான்வெஜ் செய்வாங்க. ஆனா நாங்க மட்டும் செய்யறதே இல்லை. ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா. சாமி ஒரு பாட்டு பாடு சாமி, ஒரே ஒரு பாட்டு, நல்ல பாட்டு.
பாட்டு பாட தெரியாதுங்கிறானே, அன்னைக்கு ஸ்டேஜ்ல எப்படி பாட்டு பாடினேன், அந்த பாட்டெல்லாம் பாடுவா நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
நடிக்கிறாங்க. அப்படி ஒரு பாட்டு இருக்குதாங்கிறதே எங்களுக்கு தெரியல.
அப்படி பாடுறேன் அவ்வளவு நேரம் 5 நிமிஷமா அப்படியே ஃப்ளூயண்டா ஒரு மிஸ்டேக் இல்லாம அப்படியே பாடணும்னு எல்லாம் அப்படியே கப்புன்னு ஷாக்காகி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப கேட்டா பாட தெரியாது. அப்புறம் என்னென்ன பாட்டு, நன்னாரி நன்னாரி பாட்டு ஹிந்தியில பாடுறேன், மலையாளத்துல பாடுறேன், தமிழ்ல பாடுறேன், கன்னடத்துல பாடுறேன், தெலுங்குல பாடுறேன், எல்லா லாங்குவேஜ் செய்யறதானே சொல்றேன்.
இல்லாதெல்லாம் சொல்லல, நீ செய்யறதா நாங்க சொல்றோம்.
இப்ப நீ இல்லைன்னு சொல்றீல்ல, அதுக்காக சொல்றேன். பாடு கேட்பாங்கல்ல எல்லாருமே. நன்னாரி ஹிந்தியில பாட்டு பாட்டு விடு.
கிட்ட எடுத்துட்டு வா, கிட்ட எடுத்துட்டு வா காமிங்க.
ஐ,
ஐ, சுவையான சில்லி ரெடி.
சுவையான சில்லி ரெடி. பாருங்க, நான் என்னைக்குள்ளேயே கொண்டு போய் சில்லியை காட்டிட்டேன்.
உள்ள வைங்க, உள்ள போன கொண்டு பாத்திரமெல்லாம் கழுவிட்டியாட்டுக்கு
முடிஞ்சு
கழுவி வச்சாச்சு. வாங்க, கறி வந்துருச்சான்னு பார்த்தாச்சு, வெந்துருச்சு.
வந்து பாக்குறேன்.
பார்த்துட்டோன்னு சொன்னேன்.
பாத்துட்டீங்களா?
பரவாயில்லையே, கழுவி வச்சுட்டியே, நன்றி. தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்துருச்சு. அடுத்தது வந்து நம்ம மல்லித்தழை போட்டு ஃபினிஷிங் பண்ணிடலாம். அலசி தான் வச்சுருக்கோம், பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அலசி வச்சு போட்டுக்கலாம். மாமா வச்ச மட்டன் குழம்பு ரெடி.
ரெடி.
சில்லியில் பார்த்தீங்கன்னா பொரிச்சதில் அதை பாரு, அதில் எத்தனை பீஸ் இருக்குதுன்ட்டு.
சர வச்ச சில்லி ரெடி. ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம வீட்டு எடுத்து சாப்பிட்டுச்சு.
ஒரு பூனை வந்து எடுத்து சாப்பிட்ருச்சு. இப்போதைக்கு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு தான் செஞ்சேன். நீ கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தம்பி வந்ததுக்கப்புறம் சூடாக போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க.
செஞ்சுக்கலாம் அவனுக்கு அப்படின்னு.
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். மாமா இந்தாங்க,
மட்டன்
உட்காருங்க போய்.
ஃபஸ்ட்டு நான் செஞ்சதை நானே சாப்பிட்டு நானே ரிவ்யூ கொடுக்குறதா?
ஆமாம்,
ஒரு ஃப்ளோவில் அப்படியே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
அது எதுக்கு இந்த விரலை தூக்கி சாப்பிட்ற? அப்படியே இந்த விரலை படக்குன்னு ஒடிச்சு விட்ருவேன்.
உப்பு காரம் அப்பாடா ரொம்ப காரம் இல்லை, எல்லாம் கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்கே.
எந்திரிச்சா
ம்
சூப்பர் பஞ்சாட்டு வந்துருச்சு. ஓகே,
சூப்பர்.
அம்மா செஞ்சது எப்படி இருக்குன்னு தெரில, சாப்பிட்டு பார்க்கலாம்.
இல்லை நல்லாயிருக்கும். எனக்கு ஸ்ட்ராங் நம்பிக்கையான ஒரு இது இருக்குது, நல்லா தான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு. கண்டிப்பாக நீ டேஸ்ட் பண்ணி நீ சொல்லுவ சரோ, கண்டிப்பாக அவங்ககிட்ட நீயே சொல்லுவ எப்படி இருக்குன்னு.
எங்களோட மட்டன் சண்டை குழம்பு எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பார்த்துருப்பீங்க, சொல்லுங்கள்.
நிறைய பேர் வந்து இதில் வந்து நீங்கள் என்ன திரும்ப சொல்லுவீங்க, அண்ணாவை திட்டாதீங்கன்னு சொல்லுவீங்க. அண்ணாவை திட்டலை, சில நேரம் சரிப்படுத்துகிறேன், எனக்கு டென்ஷன் ஆயிடுது.
இல்லை சரிப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான்.
இவர் ஒரு வேலை செஞ்சாருன்னா அதை டென்ஷன் பண்ணுற மாதிரி பண்ணுவார். அதனால் எனக்கு டென்ஷன் ஆயிடுவேன் நான். அதுதான், வேறு எதுவும் கிடையாது.
குக்கிங் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லா தானே, அது ஒரு அடிஷ்னல் நல்ல விஷயம் தான். ஆனால் அது எனக்கு வர்றதில்லை. பட் இனிமேல் நான் கண்டிப்பாக ஒவ்வொரு டிஷ்ஷாக நான் செஞ்சு கண்டிப்பாக பழகிக்குவேன். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக.
பார்த்துடலாம். இன்றைக்கி சாயங்காலம் டீ வைங்க, அப்புறம் பார்க்கலாம் டீ வைக்கிறியான்னு.
சரி ஓகே, செஞ்சிடலாம். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். நான்வெஜ் வீடியோஸ்லாம் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
சிம்பிளாகவே நம்ம முடிச்சிட்டோம்.
ஆமாம், இழுக்கல,
அதிகமாக வள வளன்னு இழுக்கலைன்னு நினைக்கிறேன். இந்த வெங்காயம் தொளிக்கிறது, பூண்டு தொளிக்கிறது, இது எல்லாமே நாங்கள் எதுவுமே வந்து எடுக்கலை.
அது போர் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் டக்கு டக்குன்னு என்ன மேட்ரோ அதை மட்டும் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
அதனால்
சரி ஓகே, இந்த வீடியோ நீங்கள் பொறுமையாக பார்த்தது
விசுக்குன்னு வச்சுட்டோம். மிளகு செலவு ஆட்டலை, இதெல்லாம் எதுவுமே ஆட்டலை. எப்பவும் செய்கிற மாதிரி வெங்காயத்தை அரைச்சி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி, அதை ஊற்றி, தேங்காய் அரைச்சி ஊற்றி, நாங்கள் அவ்வளோதான் சிக்கன் குழம்பு வைக்கிற மாதிரி மட்டன் குழம்பு வச்சுட்டோம். இந்த டேஸ்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வச்சுட்டோம்.
நீங்களும் சார்.
ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் மட்டன் குழம்பு வச்சிருக்கேன்.
ஆமாம், மட்டன் வந்து நம்ம வீட்டில் அதிகம் செய்ய மாட்டோம்.
ஆமாம்,
தம்பி வந்து மட்டன் செய்யுங்கம்மா அப்படின்னு நேற்று சொல்லிகிட்டு இருந்தான். அவனுக்கு சளி பிடிச்சிருந்து நேற்று தலை ரசம் வச்சு கொடுத்தோம். சரி ஓகே, இன்றைக்கி இதை கேட்குறான்னு சொல்லிட்டு இன்றைக்கி புதன்கிழமை எப்பயுமே ஆடு வெட்டுவாங்க எங்கள் ஊரில். அதில் வந்து ஆட்டுக்கறி காலைல போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவனுக்கு ஸ்கூலுக்குன்னு கிளம்பிட்டான். நீ வந்து சாயங்காலம் வந்தால் சார் வந்து சில்லி பொரிச்சு கொடுத்தா சாப்பிட்டு சாப்பிட போகிறாரு.
சரி சாப்பிட்றதான். சரி ஓகே,
இவர் வந்து இப்போ ரெடியாக இருக்கார் சாப்பிட்றதுக்கு.
சரி ஓகே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ பரணி.
சரோ பரணி, பரணி உன்னோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்கடா, உன்னை நிறைய பிடிக்கும், உன்னை பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, வாய் திறந்து சொல்லு பரணி. ஹாய். ஆ.
அவ்வளோதான்.